அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Foodie with Binu channel. இன்றைக்கி நான் உங்களுக்கு செய்து காமிக்க போகிறது கீரை வச்சு ஒரு கூட்டு பண்ண போகிறேன். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தியானது. ஆனால் அப்பளம் வச்சு நான் சாதம் வச்சு கீரை கூட்டு வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இதுக்கு சைடிஷ்ட்டு வேறையும் உண்டு. கருவாடு, வத்தல் மிளகு இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கட்டு கீரை வாங்கியிருக்கேன். இதை நல்லா க்ளீன் பண்ணி குட்டி குட்டியாக வந்து நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணதுக்கப்புறம் கழுவ வேண்டாம். இப்போ வந்து நூறு கிராம் வந்து பாசிப்பருப்பு வந்து எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஆல்ரெடி பருப்பு எடுத்ததை காமிக்கலை, கழுவுனதுக்கப்புறம் தான் காமிக்கிறேன். இப்போ குக்கரில் போட்டாச்சு. அதிகமாக தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. இப்போ வந்து அந்த கீரை கட்டையும் பருப்பையும் ஒன்றிச்சு நம்ம குக்கரில் வச்சுருக்கோம். இதுக்கு அரை டீஸ்பூன் வந்து சால்ட்டு சேர்த்துக்கிடணும். அரை கப்பு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கணும். அதிகமான தண்ணி இதில் சேர்க்கக்கூடாது. இப்போ குக்கர் மூடி நான் இண்டக்ஷன்லேயே வந்து ரெண்டு விசில் போடுறதுக்கு வச்சுட்டேன். இப்போ ப்ரெஷரெல்லாம் இறங்கினப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் வந்து கொதித்த வெந்நி அரை கப்பு வந்து இதில் சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மத்து இருந்தால் மத்துலேயும் நம்ம கடையலாம். ஆனால் பருப்பும் கீரையும் சீக்கிரம் வெந்ததுனால நான் ஸ்பூன் வச்சே யூஸ் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு தாளிக்கிறதுக்கு நம்ம தாளிப்பு கரண்டி வச்சுருக்கோம். இதில் குக்கிங் ஆயில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிடுங்க. வத்தல் மிளகு, சின்ன வெங்காயம், கடுகு, கறிவேப்பிலை எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இந்த ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் போட்டுடலாம். நல்லா வெடித்ததுக்கப்புறம் அரை டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து இதில் சேர்த்தாச்சுன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கேஸ் ப்ராப்ளம் எல்லாம் வரவே செய்யாது. கண்டிப்பாக இப்படி சேர்த்து சாப்பிட சுவையும் கூடும். கறிவேப்பிலையும் இது கூட சேர்த்தாச்சு. இப்போ தா நல்லா வெடித்ததுக்கப்புறம் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் குக்கரில் உள்ள பருப்பையும் கீரையும் நான் ஒன்றா சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணி ஒரு பவுலில் மாற்றிட்டு கடுகு தாளித்து நம்ம இப்போ இறக்கிட்டோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப்.